நீங்கள் மற்ற கிரைண்டர்னா தான் நீங்கள் கையை வச்சு வலிச்சே ஆகணும். நம்ம கிரைண்டரை பொறுத்தளவுக்கு கையை வச்சு வலிக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு இப்படி எடுத்து விட்ருங்க. மேலே நீங்கள் தேங்காய் வச்சுக்கலாம். கையை வச்சு பண்ணுறதுனால எந்த இதுவும் ஆகாது, பயப்பட தேவை இருக்காது. அருவாமனை வச்சு நீங்கள் ஒரு தேங்காய் திருவுறதுக்கு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆகும். இதை பாருங்க, நல்லா ரெண்டு மூடி எடுத்து வச்சுட்டு ஜஸ்ட்டு அப்படியே வச்சு இதை பாருங்க, இதை பாருங்க, முன்னாடியும் சுத்தம், அப்படியே நின்று பின்னாடியும் சுத்தம். தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கிட்டு கூட நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். அதை பாருங்க, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயத்தும் இது வந்து குழம்பு மசாலா, கறி குழம்பு மசாலாலாம் அரைச்சிக்கலாம். அது மிளகா மிளகா போட்டிருக்கேன். அப்புறம் வறுத்த மல்லி, பாருங்க, அவ்வளோதான்.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மசாலா வந்து அரைச்சி வெளியே தள்ளிடும். மாவை கொட்டிடுங்க. இப்போ இது கூட நீங்கள் வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தோம்னா சூப்பராக பிசைஞ்சு கொடுத்துரும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு உங்களுக்கு. நம்ம Noble Home Appliance Salem new bus stand பக்கத்தில் ஆர்பிடி மால்ல இருக்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டுக்கும் தேவையான ஒரு சூப்பரான ப்ராடக்ட் எடுத்து வந்திருக்கேன் உங்களுக்கு. ஸ்மார்ட் ஃபிங்கர் மசாலா கிரைண்டர். என்ன மசாலா கிரைண்டர் அப்படின்னா, இது நம்ம பழைய காலத்தில் நம்ம ஆட்டாங்கல்ல எப்படி மாவு அரைச்சோமோ அதே மெத்தட்லையும், அம்மிக்கல்ல எப்படி மசாலா அரைச்சோமோ அதே மெத்தடில் தான் நம்ம இதை அரைக்க போகுது. நான் டெமோ மூலயமா எப்படிலாம் அரைக்குது, ரிசல்ட் எப்படி இருக்கிறத காமிக்கிறேன். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்க. கல்லை எடுத்து உள்ள வச்சிருங்க. நான் அதுக்கு மேலே அந்த மூடியை வந்து வச்சு லாக் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம என்ன உளுந்து போட போகிறேன். இந்த பட்டனை பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோவில் இருக்கணும். இது நீங்கள் மசாலா அரைக்கும் போது மட்டும் தான் யூஸ் பண்ணணும். நான் மசாலா அரைக்கும் போது யூஸ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ மாவு தான் அரைக்க போகிறதுனால இதை வந்து கீழே ஜீரோவில் வச்சுட்டு, அதாவது முன்னாடி ஒரு கோடு போட்டுருக்கு பாருங்க, இதை ப்ரெஸ் பண்ணணும். இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே கிரைண்டரு ஓட ஆரம்பிச்சிடும். ஓகே, தண்ணி ஊற்றிடுங்க. அவ்வளோதான். இதில் ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, சவுண்டு வந்து ரொம்ப அதிகமாக வராது. நம்ம மற்ற கிரைண்டர் அந்த அளவுக்கு வந்து சவுண்ட் இருக்காது. அதே நேரத்தில் நீங்கள் ஆர்டினரி கிரைண்டரில் ஒரு இருபது நிமிஷம் அரைக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து கால் மணி நேரத்தில் அரைச்சி முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக அரைச்சி கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து ஹீட் ஆகாது. நம்ம ஆட்டாங்கல் அரைப்பாங்க, ஆட்டாங்கல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க ஹீட் ஆகாது. ஏன்னா பொறுமையாக கையால் சுற்றுறதுனால ஹீட் ஆகாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஏதாவது மேலே ஒட்டி இருக்கு அப்படின்னா அதை தள்ளி விடுறதுக்கும் இந்த மாதிரி ஸ்பூன் கொடுத்துட்றோம். ஸோ ட்ரம்லேயும் ஸ்க்ராச் ஆகாது, சவுண்ட் இல்லாமல் பார்த்தீங்கன்னா லைட்டாக பார்த்தீங்கன்னா அப்படி தள்ளி விட்டுக்கலாம். அதை பாருங்க. மற்ற கிரைண்டர் பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகமாக இருக்கும், ஆனால் எடுத்துட்டு போகிறதுக்கு சிரமமாக இருக்கும். ஸோ இந்த கிரைண்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒன் டென் வோல்ட்டில் நிறைய கேட்குறாங்க. ஒன் டென் வோல்ட்லேயே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது இந்த கிரைண்டர் இன்னும் நிறைய போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ க்ளீன் பண்ணுறது ஈஸி, மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி. சவுண்டு பாருங்க, சவுண்டே இருக்காது. இதே நீங்கள் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சுத்தமாக சவுண்டு, பக்கத்தில் நிற்கிற மைக்கு தான் இருக்குது, ஆனால் சுத்தமாக பார்த்தீங்கன்னா சவுண்டுங்கிறது அதிகமாக வரவே வராது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து முழுசாக ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வழக்கமான கிரைண்டர் என்ன பண்ணுவீங்க, ஓடிட்டு இருக்கும்போது அதை ஆஃப் பண்ணிட்டு நம்ம கையால் வழிச்சு பாத்திரத்தில் எடுப்போம். ஆனால் இந்த கிரைண்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம கையால் வழிக்க தேவை இல்லை உங்களுக்கு. மூடியை பாருங்க, அப்படி மூடியை மட்டும் திறந்து விட்டீங்கன்னா போதும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாவு வெளியே வந்துடும். ஸோ இப்போ வந்து மாவு அரைக்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம மற்ற கிரைண்டர் மாதிரியே கையால் வச்சு வழிச்சு எடுக்கணும் அப்படிங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது உங்களுக்கு. இவ்வளோ சூப்பராக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் மா உளுந்து தான் போட்டேன், எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி பார்த்தீங்கன்னா அரைச்சிருக்கு பாருங்க.
நல்லா நை நைஸாகவும் அரைச்சி கொடுக்கும், அதே நேரத்தில் சூப்பராகவும் அரைச்சி கொடுக்கும், சீக்கிரமாக அரைச்சி கொடுக்கும். ஸோ இதில் நீங்கள் அரைச்சி நீங்கள் சுடும் போது இட்லி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம பழைய காலத்தில் எப்படி நீங்கள் வந்து மாவு நம்ம கிரைண்டரில் அரைச்சிங்களோ கல்லில் அரைச்சிங்களோ அதே அளவுக்கு டேஸ்ட்டான ஒரு மாவு இட்லியை வந்து நீங்கள் தோசையோ இட்லியோ வந்து இதில் சூப்பராக பார்த்தீங்கன்னா நீங்கள் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சிங்கில் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கல்லையும் ட்ரம்மையும் தனித்தனியாக எடுத்து சும்மா டேப்பில் காமிச்சாலே வாஷ் ஆகிடும். அப்படி இல்லை அப்படின்னா இதற்கு பாருங்க, இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் இதில் ஊற்றுல ஊற்றிடலாம். அந்த கல் முங்குற அளவுக்கு நீங்கள் உள்ள ஊற்றுனீங்கனாலே போதும். இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு முன்னாடியே மாவு எடுத்த உடனே இதில் வந்து தண்ணியை உள்ளே ஊற்றிடுங்க. ஸோ க்ளீன் பண்ணி உங்களுக்கு தண்ணி உள்ளே ஊற்றிட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் ரொட்டேட் பண்ணி விட்டுருங்க. ரொட்டேட் பண்ணிட்டு இந்த மூடி திறந்தீங்க அப்படின்னா தண்ணி வெளியில் வந்துடும். அதுக்கு பாருங்க, முன்னாடி வந்து இவ்வளோ பெரிய பாத்திரம் வந்து பாத்திரத்தை வச்சுட்டு இதுக்கு பிறகு இந்த கருப்பு கலர் மூடி இதை திறந்து விட்டுருங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக வெளியில் வந்துடும். இதை வந்து நீங்கள் சிங்கில் வச்சுக்கலாம். சிங்கில் வச்சிட்டிங்கன்னா எல்லா தண்ணியும் வெளியே போயிடும். ஸோ க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். உள்ள பாருங்க, ட்ரம்மு பாருங்க, சும்மா தூள் மட்டும் தான் ஒட்டிக்கிட்டு இருக்கு. ட்ரம்மில் பாருங்க, சைடில் பார்த்தீங்கன்னா தூள் மட்டும் தான் ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். நான் அதை கழட்டி காமிக்கிறேன் பாருங்க, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தண்ணி வெளியே வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம கல்லை ஃபிட் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணமோ அதே மாதிரி தான் இந்த மேல ஒயிட் கலர் மூடி இருக்கு பார்த்தீங்களா, அது மூடி எடுத்துட்டீங்கன்னா கல் தனியாக வெளியே வந்துடும். அப்புறம் தண்ணியை கல்லை க்ளீன் பண்ணிக்கலாம், ட்ரம்மை ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் தேய்ச்சி கழுவணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு அட்டாச்மெண்ட் கோகோனட் ஸ்க்ரப்பர். இது வந்து three nought four stainless steel coconut scrubber. நீங்கள் வந்து எவ்வளோ நாள் யூஸ் பண்ணாலும் நீங்கள் கைக்கும் டேமேஜ் ஆகாது, சூப்பராக தேங்காய் துருவிக்கலாம். அதே நேரத்தில் துருவும் பிடிக்காது உங்களுக்கு. இது எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த கல்லை வந்து வெளியே எடுத்துருங்க. இந்த கோகோனட் ஸ்க்ரப்பர் சும்மா டைட்லாம் எதுவுமே கிடையாது, ஜஸ்ட் அப்படியே உள்ளே வைக்கிறீங்க, அவ்வளோதான். ஸோ உங்கள் மிஷினை ரன் பண்ண விட்ருவோம். அப்புறம் வந்து மேலே வந்து தேங்காய் வச்சுக்க வேண்டியதான். ஸோ வச்சுட்டு அதை பாருங்க, நீங்கள் வந்து எப்படி தான் கையை வச்சாலும் பாருங்க, நான் கையை வைக்கிறேன், இப்படி தான் வைக்க போகிறோம். ஸோ ஒன்றுமே ஆகாது உங்களுக்கு. இப்படி பிடிச்சா கூட ஒன்றும் ஆகாது. ஆனால் வீட்டிலலாம் நீங்களாம் யாரும் பிடிக்க வேண்டாம். வீட்டில் நீங்கள் வந்து ஒரு பத்து தேங்காய் இருபது தேங்காய், இல்லை வீட்டில் ஃபங்க்ஷனு, கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி ஃபங்க்ஷனு ஹோட்டலில் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க, நிறைய தேங்காய் துருவணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் வித்தின் மினிட்ஸில் வந்து நீங்கள் துருவிக்கலாம். இப்போ பாருங்க, நான் சும்மா சாம்பிளுக்கு ஒரு எவ்வளோ பெரிய தேங்காய் பாருங்க, முழு தேங்காய் சார் ரெண்டு பகுதியாக இருக்குது. ஒரு பகுதியை வச்சு ஜஸ்ட்டு அப்படியே மேலே வச்சு நீங்கள் தேங்காய் மட்டும் லேசாக அப்படி ரொட்டேட் பண்ணால் போதும், வேறு எதுவுமே பண்ண தேவை இருக்காது. அது பாருங்க, கீழே ட்ரம்மில் பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் வந்து துருவிக்கலாம் உங்களுக்கு. இப்போ இதுலேயே நீங்கள் சட்னி அரைக்க போகிறீங்க அப்படின்னா இது தனியாக எடுக்க தேவை இருக்காது உங்களுக்கு. ஸோ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா இதுலேயே நீங்கள் மிளகாய், கடலப்பருப்பு, கடலை, பொட்டுக்கடலை, தண்ணி, உப்பு எல்லாமே கலந்துட்டீங்க அப்படின்னா சட்னி இதுலேயே அரைச்சிக்கலாம் உங்களுக்கு. அதுவும் நான் செஞ்சு காமிக்கிறேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ஸோ தேங்காய் துருவி வச்சு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக தேங்காய் துருவிக்கலாம் உங்களுக்கு. இப்போ நீங்கள் இதில் சட்னி அரைக்க போகிறீங்க அப்படின்னா திரும்ப நம்ம அந்த தேங்காய் துருவன அட்டாச்மெண்ட்டை வெளியே எடுத்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இதை எடுத்து மேலே ஊற்றுங்க.
இது லாக். ஸோ லாக் பண்ணிவிட்டு சட்னி மசாலாலாம் அரைக்கும் போது இதோட மெத்தட் நல்லா பா கவனிச்சிங்க. இப்போ நம்ம தே நம்ம ஃபஸ்ட்டு வந்து மாவு அரைச்சேன். மாவு அரைக்கும் போது என்ன பண்ணால் இந்த சுவிட்ச் மாதிரி தான் ஆன் பண்ணேன். இதை நான் எதுவும் பண்ணவே இல்லை. இப்போ நம்ம சட்னி அரைக்கிறதுனால இதை முன்னாடியும் சுற்றணும் பின்னாடியும் சுற்றணும். அதனால் இங்கே இருக்க பாருங்கள் டைமரு, இதில் அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி டைமர் இருக்குது. ஸோ நீங்கள் செட் பண்ணிவிட்டு டபுள் கோட் இருக்குது பாருங்கள். இது வந்து மசாலா அரைக்கிறதுக்கு. அப்போ பின்னாடி லாக் பண்ணிட்டீங்கன்னா இது ரிவேர்ஸில் சுற்றும். ஒரு செகண்ட்ஸ் கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் வெயிட் பண்ணதுக்கப்புறம் திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாக் வைஸ், அதாவது கிளாக் வைஸாக சுற்றும், ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றும். அதாவது மெத்தட் பார்த்தீங்கன்னா அம்மி மாதிரி தான். அதாவது முன்னாடி தள்ளுவாங்க, பின்னாடி இழுப்பாங்க. அம்மியை முன்னாடி பின்ன முன்ன பின்ன அப்படி இழுப்பாங்க. அதே மாதிரி தான் ஸ்லோவாக சுற்றுறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. நீங்கள் பழைய காலத்தில் மசாலா எப்படி சாப்பிட்டீங்க அதே டேஸ்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிரைண்டர் நீங்கள் வாங்குனீங்கன்னா அதே டேஸ்ட்டு வீட்டில் சாப்பிட்லாம். நீங்கள் சட்னி அரைக்கும் போது நீங்கள் சட்னி தேங்காய் மட்டும் அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். இதே மசாலா அரைக்கிறதுக்கு அரைக்கணும் அப்படின்னாலும் இதே மாதிரி மசாலா அரைச்சிக்கலாம். பாருங்க என்னென்ன இருக்குன்னு பார்த்துருங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாமே இருக்குது. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் கொட்டிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மசாலா. நம்ம குழம்பு மசாலா வீட்டில் எப்படி அரைப்போமோ அம்மியில் அரைச்சி வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், எல்லோரும் சாப்பிட்ருப்போம். ஸோ அதே டேஸ்ட்டு நம்ம வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கிரைண்டரில் வந்து சூப்பராக பார்த்தீங்கன்னா நீங்கள் அது புளிக்குழம்பு மசாலா இருக்கட்டும், வத்தக்குழம்பு மசாலா இருக்கட்டும், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, எல்லா வகையான மசாலா ஐட்டமும் அம்மியில் எப்படி அரைப்போமோ அதே மெத்தடில் பார்த்தீங்கன்னா இதில் அரைச்சிக்கலாம். அதை பாருங்கள், பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ முன்னாடியே சுற்றும், கொஞ்ச நேரம் நின்று அப்படியே பின்னாடி சுற்றும். இதே மாதிரி தான் அம்மி செய்யும் வேலை செய்யும். அதே டேஸ்ட்டு அதே மெத்தடில் அரைக்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது பாருங்கள், அரைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதே மாதிரி நீங்கள் எல்லா மசாலா அரைச்சிக்கலாம். மல்லி, இதில் என்ன இருக்குது பாருங்கள், கருவேப்பிலை, மிளகு, மிளகா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா. நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேவி, தக்காளி வெங்காயம் கிரேவி மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம வறுத்து இதிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அரைச்சிக்கலாம் உங்களுக்கு இதில். ஸோ சூப்பரான ஒரு மசாலா பார்த்தீங்கன்னா அருமையான மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆகிடும் உங்களுக்கு வீட்டில். ஸோ அம்மியில் அரைச்சி அதே டேஸ்ட்டு அப்படியே நேச்சுரலாக நம்ம பழைய காலத்தில் எப்படி சாப்பிட்டோமோ அதே டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திரும்பவும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபிங்கர் கிரைண்டர் இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக நீங்கள் மாவு அரைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மசாலாவும் ரம்மி அருமையாக அரைச்சிக்கலாம். ஸோ பாருங்க, போட்டு கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த மனம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது உங்களுக்கு. மதம் அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வந்துகிட்டே இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் நீங்கள் இந்த மசாலா அரைச்சிங்க அப்படின்னா மூணாவது நாலாவது வீடு வரைக்கும் அந்த ஸ்மெல் வரும். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இது வந்து அரைக்கும் போது சூப்பராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மாவு அரைக்கிறதா இருந்தாலும் சரி, மசாலா அரைக்கும் போது தண்ணி ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ டேரெக்டாக ஊற்றாமல் ஸோ இந்த சைடாக நீங்கள் ஊற்றுறீங்க அப்படின்னா அப்படியே பூ மாதிரி விழுவும். தண்ணி வந்து நம்ம மேலேயும் தெறிக்காது, ஈஸியாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம், சூப்பராகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு நைஸாக வேணுமோ நம்மளுக்கு வந்து எடுத்துக்கலாம். அதாவது முக்கால் பாகத்துக்கு அரைச்சா போதும், குறை குறைப்பாக இருந்தால் போதும் மசாலா அப்படின்னா நீங்கள் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். நமக்கு எவ்வளோ நேரம் விடணும் அப்படிங்கிறது நம்மளோட விருப்பம் தான் உங்களுக்கு. பாருங்க, இந்த சைடு நம்ம திருப்பி இந்த பக்கம் வச்சிருந்தேன், இது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் கீழே வந்துருச்சு. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபுல்லாக ஜீரோக்கு வந்துடும். ஜீரோக்கு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். இப்போ நீங்கள் இதில் மசாலாவை போட்டுட்டு நீங்கள் வேறு வேலையை கூட பார்க்கலாம். இது கூடவே நிற்கணும், நீங்கள் அரைக்கிற வரைக்கும் பக்கத்தில் நின்று இருந்து பண்ணணும் அவசியம் கிடையாது. இதை பாருங்க, ஜீரோக்கு வந்துச்சுன்னு நினைக்கிறேன், ஆஃப் ஆயிடுச்சு.
அப்போ நீங்கள் இது அரைச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வரல அப்படின்னாலும் ஆட்டோமேட்டிக்காக அது ஆஃப் ஆகி அப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பிறகு நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு மசாலாவை வெளியில் எடுக்கும் போதும் மாவை வெளியில் எடுக்கும் போதும் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பட்டன் பார்த்துங்க. இந்த பட்டன் வந்து முன்னாடி சின்னதில் ஒன்று இருக்கு பாருங்க, ஒன்றில் தான் சுற்றணும். ஒன்றில் சுற்றிட்டு இருக்கும் போதே இதை பாருங்க, இந்த மாதிரி மசாலா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம், வெளியில் எடுத்துக்கலாம். ஸோ கையை வச்சு நம்ம அரைக்க தேவையில்லை. இதே மசாலாலாம் நம்ம கையை வச்சு அம்மியில் அரைக்கும் போது தெரியும், கையெல்லாம் பார்த்தீங்கன்னா எரியும். அதனால பார்த்தீங்கன்னா எல்லாரும் மிக்சியில் போட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மிக்சியில் அரைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா டேஸ்ட் இல்லாமல் போயிடுது உங்களுக்கு. ஸோ அதே பழகி போச்சு. ஆனால் இந்த கிரைண்டர் இருந்துச்சு அப்படின்னா பழைய காலத்தில் எப்படி அரைச்சிங்களோ அதே மாதிரி நீங்கள் அம்மியில் அரைச்ச மாதிரி அரைச்சிக்கலாம். அதே டேஸ்ட்டு திரும்பவும் நமக்கு வந்து வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப நைஸாகவும் டேஸ்ட்டாகவும் அரைக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த ஸ்மார்ட் ஃபிங்கர் கிரைண்டர் வந்து எல்லார் வீட்டுக்கும் கண்டி கண்டி தேவை. ஏன்னா மாவு மாவும் அரைச்சிக்கலாம், அதே நேரத்தில் இந்த மாதிரி மசாலாவும் டேஸ்ட்டான மசாலாவும் அரைச்சிக்கலாம். எல்லாருமே யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்துருச்சு. இப்போ கண்டிப்பாக நீங்கள் குழம்புக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி மசாலாவுக்கு தண்ணி நீங்கள் கிரேவிக்குள்ள ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தண்ணி நீங்கள் உள்ளுக்குள்ளேயே ஊற்றிடலாம். ஸோ உள்ளுக்குள்ளேயே ஊற்றினா மொத்தம் தான் பார்த்தீங்கன்னா ரொட்டேட் பண்ணி உங்களுக்கு இது வழியாக வெளியே தள்ளிடும். அப்புறம் எடுத்து க்ளீன் பண்ணுறதும் நமக்கு ஸோ ஈஸியாக பார்த்தீங்கன்னா கிடச்சிக்கும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு வேலைன்னு பார்த்தீங்கன்னா மாவு பிசைறது வந்து ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி மாவாக இருக்கட்டும், அதே நேரத்தில் வந்து பரோட்டா மாவாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா பிசைறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மாவு பிசு பிசு கையில் ஒட்டுங்கிறது பயந்துட்டு இதுவும் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா கடையில் போயிட்டு ரெடிமேட் சப்பாத்தி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த கிரைண்டர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மசாலா அரைக்கிறது மட்டும் இல்லை, சட்னி அரைக்கிறது மட்டும் இல்லை, மாவு பேசுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக நம்ம கொடுக்கறது தான் இந்த stainless steel three nought four stainless steel கம்பி. இது இந்த கம்பி எடுத்து அப்படியே உள்ளே வைக்கிறதாங்க. ரொம்ப சிம்பிள் வேலை. அதை வச்சுட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூடி எடுத்து லாக் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த கிரைண்டர் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் யாரையும் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் போய்ட்டு ரெடிமேட் சப்பாத்தி வாங்குறோம் அப்படின்லாம் பண்ணவே மாட்டோம். ஒரு அரை கிலோ மாவு பாக்கெட்டை நான் அப்படியே கொட்டி உங்களுக்கு அரைச்சி காமிக்கிறேன் முழுசாக. இப்போ நீங்கள் வந்து அரை கிலோ மாவு பிசையணும் அப்படின்னு வச்சுக்கலாம். வீட்டில் வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாக தான் எடுத்துக்கும். புதுசாக செய்கிறவங்களுக்கு சமையல் செய்கிறவங்களா இருந்தால் அரை மணி நேரம் பிசைவாங்க. தண்ணியை ஊற்றி ஊற்றி நிறையா ஊற்றிடுவாங்க, இல்லை கம்மியாக ஊற்றிடுவாங்க, சரியாக வராது, கை ஃபுல்லாக ஒட்டிக்கிட்டு இருக்கும், பாத்திரம் ஃபுல்லாக ஒட்டிக்கும், க்ளீன் பண்ணுறது கஷ்டம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும். ஆனால் இதில் அப்படி கிடையாது. மாவை கொட்டிடுங்க. தேவை அப்படின்னா ஒரு ஒரு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூனும் ஆயில் தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம் உங்களுக்கு. ஸோ அந்த ஆயில் ஆட் பண்ணிக்கங்க. சால்ட்டு வேணும் அப்படின்னா இதிலே நீங்கள் வந்து சால்ட்டே ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டை ஆட் பண்ணிட்டு ரன் பண்ண விட்ருங்க எம்டியாக. அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ அளவு தண்ணி வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் டெய்லி நீங்கள் சப்பாத்தி நிறையா பிசைஞ்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒரு அரை கிலோ மாவுக்கு இத்தனை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு எம்எல் கணக்கில் ஐம்பது ஐம்பது மில்லி, நூறு மில்லி, இரநூறு மில்லி, கால் லிட்டரு இந்த மாதிரி வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை பாருங்கள். ஒருவேளை தண்ணி நிறையா ஊற்றிட்டீங்க அப்படின்னாலும் பயப்பட தேவை இருக்காது. திரும்ப ஒரு ரெண்டு ஸ்பூன் நீங்கள் மாவை தூக்கி உள்ளே போட்டிங்கன்னா போதும், அதையே சுற்றி பார்த்தீங்கன்னா கரெக்டான பதத்துக்கு வந்து நம்மளுக்கு கொடுத்துரும். அதை பாருங்க. இதே மாதிரி தான் நீங்கள் பரோட்டா மாவு பரோட்டா மாவு பேசுறதுனாலும் இதுதான். நீங்கள் வீட்டில் வந்து ஒரு மூணு கிலோ மாவு பேசணும், நாலு கிலோ மாவு பேசணும், பெரிய ஃபேமிலியாக இருக்குது ஒன்றரை கிலோ மாவு பேசணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து எல்லாமே நிமிஷத்தில் பிசைஞ்சு முடிச்சிடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கம்மியாக வேணாலும் கம்மியாக பேசிக்கலாம், அதிகமாக பேசிக்கலாம். வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குது, பூரி நிறைய செய்யணும், சப்பாத்தி நிறைய செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பலாரா பலகாரங்கள் ஏதாவது பண்ணுறீங்க, அரிசி மாவு இந்த மாதிரி பிசையணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அதுவும் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பஜ்ஜிக்கு மாவு கரைக்கிறீங்க அப்படின்னா நம்ம கையால் கரைக்கும் போது கட்டி கட்டியாக இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அதே நீங்கள் இதில் கரைக்கிறீங்க அப்படின்னா கட்டி இல்லாமல் ரொம்ப சூப்பராக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கரைச்சிக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு கீ கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா செமி பாயில் போட்டு கடையிறீங்க அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். தயிர் எடுக்கிறது, வெண்ணெய் எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால வெண்ணெயெல்லாம் அவ்வளோ சூப்பராக எடுத்துக்கலாம். அதை பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், சிம்பிளாக இருக்கும். இதே நீங்கள் பொறுத்து நீங்கள் பாத்திரத்தில் போட்டு பிசைறீங்க பிசைறீங்கன்னா அரை மணி நேரம் பிசைஞ்சு உட்காந்துருக்கணும் அரை கிலோ மாவுக்கு. ஆனால் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது நம்ம இதில் பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு. ஒரு கிலோ போட்டாலே ஒரு நிமிஷம். ஒரே டைமத்தில் தண்ணி, சால்ட்டு, எண்ணெய் எல்லாத்தையும் போட்டுட்டு கரெக்டாக ஒரு நிமிஷம் நீங்கள் இதை ஆன் பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக பார்த்தீங்கன்னா மாவு பிசைஞ்சு கொடுத்துரும். ரொட்டேட் ஆகி வந்துருச்சு. ஸோ இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக பிசைஞ்சிருக்குன்னு. இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் வந்து நம்ம கையால் இவ்வளோ தண்ணி நிறைய ஊற்றி நீங்கள் பிசைறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கையிலெல்லாம் ஒட்டிக்கிட்டே இருக்கும். இதில் வந்து ஈஸியாக பாருங்கள், அந்த கம்பியை மட்டும் வெளியே எடுத்துருங்க. அவ்வளோதான். அதை பாருங்கள், அவ்வளோ கம்பியில் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒட்டியிருக்கு பாருங்கள் மாவு. அவ்வளோதான். அப்படி எடுத்திங்கன்னா இது தனியாக வந்துடும். கம்பியில் பாருங்கள் எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் இதை அப்படியே உருண்டை போட்டு பாருங்க, அதை பாருங்கள், அவ்வளோதான். இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மாவை வெறும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்குள்ள அரை கிலோ மாவு பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பாருங்களேன். அதை பாருங்க, ஒரே நிமிஷத்துல மாவு, தண்ணி, எண்ணெய், சால்ட் இது எல்லாத்தையும் ஒட்டுக்க உள்ள போட்டுருங்க. கரெக்டாக ஒரு நிமிஷத்துல பார்த்தா சூப்பரான மாவு பிசைஞ்சு கொடுத்துரும். சரி, இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு மாவு அரைச்சி காமிச்சாச்சு, சட்னி அரைச்சி காமிச்சேன், மசாலா அரைச்சி காமிச்சேன், தேங்காய் துருவி காமிச்சேன், சப்பாத்தி மாவு பிசைஞ்சு காமிச்சேன். எல்லாரும் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வந்து வேணும் உங்களுக்கு. ஈஸியாக மாவு அரைச்சிக்கலாம், ஈஸியாக மசாலா அரைச்சிக்கலாம். நீங்கள் பழைய காலத்தில் எப்படி நீங்கள் ஆட்டாங்கல்ல அம்மிக்கல்லில் மாவு மசாலா அரைச்சிங்களோ அதே மெத்தடில் திரும்பவும் அதே டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரைண்டர் வந்து நீங்கள் வாங்கி ஆகணும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கிரைண்டர். ஸோ ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டியில் வரக்கூடிய இந்த கிரைண்டர் ரெண்டு கலரில் இருக்குது உங்களுக்கு. இது பாருங்க, பிஸ்தா கிரீன்லையும் கிடைக்குது, நல்லா ப்ளூ டார்க் ப்ளூலையும் கிடைக்குது உங்களுக்கு. ஸோ இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் டிஸ்பிளே இருக்கிற எங்களோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சவுத் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி இருக்குது, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி இருக்குது. ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட நீங்கள் வெளியில் போய் இந்த ப்ராடக்ட் வாங்குனீங்க அப்படின்னா வெறும் கிரைண்டர் மட்டுமே, அசசரிஸ் இல்லாமல் கிரைண்டர் மட்டுமே உங்களுக்கு பதிமூணாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. நம்ம நோபல் ஹோம் அப்ளைன்ஸில் அசசரிஸ் எல்லாமே சேர்த்தே பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒன் இயர் கேரண்டியோட தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரேன். இன்னும் டீட்டெயில்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
நேரில் வரணுன்னா எப்படி வரணும்?
ஸோ நேரில் வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஆர்பிடி மால் வரும். ஆர்பிடி மாலில் கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம ஷோரூம் இருக்குது. சேலத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்களா இருந்தால் நேரடியாக வந்து வாங்கிங்க. வெளியூரில் இருந்தீங்க அப்படின்னா கொரியரில் நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம்.